மறந்தற கூடாது நீங்க ஏமாத்துறதுக்கு உங்க லட்சியத்துல இருந்து உங்களை திசை மாற்றுறதுக்கும் ஏகப்பட்டத நீங்க சுத்திட்டு இருக்கு செல்போன் பிக் பாஸ்னு ஒரு ஷோ போட்டுட்டு இருக்கான் அதுக்கு நான் வெச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா ட்ரௌசர் ஷோ எங்கயாவது பாய்ஸ் அதல வர்ற பாய்ஸ் वी ஆர் தி பாய்ஸ் னு கிட்ட காங்கள ஒரு சின்ன ட்ரவுசர் போட்டு சுத்திட்டு இருக்கறத காட்டناங்களா ஆனா பொம்பளை பிள்ளைகளோட அளவே இவ்வளவுதான் இவ்வளவுதான் அளவே ஏன் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் மேடம் இங்கே முற்போக்குன்ற பேர்ல கிப்பி வெட்டிட்டு டைட்டா ஜீன்ஸ் போட்டுட்டு டைட்டா ஷர்ட் போட்டுட்டு போறதல்ல முற்போக்கு த்ரெட்டிங் பண்ணிட்டு ஃபேஷியல் பண்ணிட்டு எல்லா மேக்கப் கிட்டையும் கையிலே கொண்டு கொண்டிருக்கிறது இல்ல முற்போக்கு எது முற்போக்கு தெரியுமா நான் கல்வி கற்றிருக்கேன் கிராமத்துல இருந்து முதல் பட்டதாரியா ஒரு பெண் கல்வி கற்று கொண்டு வந்திருக்கேன் என்னுடைய அறிவாற்றலை இன்னும் படிக்காம இருக்கிற பத்து பிள்ளைகளுக்கு நான் பயன்படுத்துவேன் என் அறிவை பகிர்ந்து கொடுப்பேன் நினைக்கிறது தான் அழகே தவிர முற்போக்கே தவிர நீங்க இப்படி எல்லாம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணிட்டு தான் முற்போக்கு அழகியல் நினைச்சுக்கிட்டு இருந்தா மாத்தி கொள்ளணும் இங்க இருந்து அரங்கத்துல இருந்து போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் பத்து கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் என்கிட்ட ஒரு பைசா இல்லப்ப எது கஞ்சத்தனம் நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் கற்பனை தானே நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா உங்க முதுகு நீங்களே திரும்பி பார்க்கணும் நீங்க திரும்பி பார்த்துட்டீங்கன்னா நூறு கோடி ரூபாய் கண்ணாடியில பார்த்தா கூட மாய பிம்பமா தான் தெரியுமே தவிர நிஜ பிம்பமா தெரியாது அப்ப என்ன அர்த்தம் நீங்க நூறு கோடி ரூபா கொடுத்தாலும் பத்து கோடி ரூபா கொடுத்தாலும் என்னுடைய முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாதுங்கிறது சத்தியமான உண்மைனா யாரு பாக்குறதுக்காண்டி ஜன்னல் கதவு பூட்டு தாழ்பால் சதுரம் செவ்வகம் முக்கோணம் அருங்கோணம் ஜிமிக்கி கம்மல் மூக்குத்தி தோடு இதெல்லாம் வச்சு ரெண்டு நாட்டு அந்த குண்டுமணி ரெண்டு தொங்கி கொண்டிருக்கும் எதுக்கு அதுக்கு அந்த டெய்லர் உசுறு அத்து இதை வைக்கல அதை செய்யல

என் உள்ள இருக்கிற கண்ணியத்தையும் உணர்வையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க என் உடல் பத்திரமானது அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய கண்ணியமிக்க உடைய அணிய வேண்டியது ஒவ்வொரு பேராற்றல் மிக்க பெண்ணுக்கும் மான தமிழச்சிக்கும் கடமை நீங்க லெகின்ஸ் போட்டாலும் சைடு ஓபன் டாப் போடாம அம்பர்லா டாப் போட்டு நல்ல கம்பீரமாக பெண் பிள்ளைகளாக வாழுங்க நீங்க சைடு ஓபன் போட்டு லெகின்ஸ் வரைக்கும் நடந்துட்டு வீடியோ எடுத்து சொல்லி காட்ட சொல்லுங்க பின்னடுப்புல இருந்து பின்னாடி மொத்தமும் சகலமும் அப்படியே தெரியும் காட்சி பொருள் கிடையாது பெண் என்பவள் ஒருபோதும் காட்சி பொருள் கிடையாது அப்படிங்கறத தெளிவா மனசுல வச்சுக்கோங்க